புட்டின்ட்ட பண்ண முடியுமான்றதை விட விட்டுருங்க. கிளம்பும்போது புட்டின் என்ன சொல்லிட்டு போறாரு தெரியுமா? ஐரோப்பிய நாடுகளுக்கும் நான் ஒரு வேண்டுகோளை விடுக்கிறேன், நீங்கள் தேவையில்லாமல் உக்ரைனுக்கு ஆதரவான நிலைப்பாடை எல்லாம் எடுக்காதீர்கள், எடுத்தால் விளைவுகள் கொஞ்சம் கடுமையாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லலை, கொஞ்சம் கடுமையாக இருக்கும் அப்படின்னு ட்ரம்ப்பை உட்கார வச்சுக்கிட்டே பேசிட்டார். தனியான பே ப்ரெஸ் மீட்டில் பேசல, அவர் ட்ரம்ப் இருக்கும்போதே அவர் பேசுகிறார். அப்போ இதுக்கு என்ன பதில் சொல்கிறது? கிளம்பும்போது சொல்லிட்டார், will meet some other day அப்படின்ற மாதிரி இங்கிலீஷில் ஏதோ சொல்லிட்டு போனார் அப்படின்றாங்க. பெ பெரும்பாலும் அவரது பேட்டிகள் வந்து எந்த இடத்துலையும் எதையும் த ரஷ்யாவை பற்றி எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காமல் ரஷ்யாவை செய்கிறது தான் கரெக்டு, நாங்கள் என்ன பண்ணுறோமோ அதை நாங்கள் கண்டிப்பாக செய்வோம், இந்த போர் சீஸ் ஃபயருக்கு வ முடிவு கிடையாது, சீ இந்த பே இந்த பேச்சுவார்த்தையிலெல்லாம் அந்த போர் முடிய போகிறது கிடையாது, எங்களது நாட்டின் இறையாண்மையை நாங்கள் நிலைநாட்டுவோம்னு அடித்து பேசிட்டு போகிறாரு. மற்ற ஜெலன்ஸ்கி மா வச்சு காமெடி பண்ண மாதிரி, இல்லை மோடியை வச்சுக்கிட்டு காமெடி பண்ண மாதிரி ட்ரம்ப் இப்போ செய்ய வேண்டியது தானே ரஷ்ய அதிபரை வச்சுக்கிட்டு. நான் சொல்லிட்டேன், என்னப்பா நான் சொன்னல போரை நிப்பாட்டிடுவல்ல அப்படின்னு ப்ரெஸ் மீட்டில் ப்ரெஸ்ஸுக்கு முன்னாடி வச்சு கேட்க வேண்டியது தானே. அப்போ ட்ரம்ப் வந்து காமெடி பண்ணாலும் யாரை வச்சு பண்ணணும் யாரை வச்சு பண்ண முடியாதுன்றதை தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத உலக நாடுகள் புரிந்து கொள்ள வேண்டும். ட்ரம்ப்பை வச்சுக்கிட்டே ரஷ்யா தெளிவாக ஒரு அறிக்கை கொடுக்குறாரு, ஐரோப்பிய நாடுகள் தேவையில்லாமல் இந்த விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கிறாருன்றது ஒரு செய்தி. அப்படிங்கிறதோட இந்த செய்தியை முடிச்சுக்கலாம்.